சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்ற பல்வேறு முறைகேடுகளை தனது முகநூல் வழியாக பல தடவைகள் வெளிப்படுத்திய சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்னாள் அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா அண்மையில் மன்னாரில் கைது செய்யப்பட்டு விடுதலை ஆகிய பின்னர் முதன்முறையாக நேரலையில் நேற்றிரவு பேசியிருந்தார். பலரின் வேண்டுகோளுக்கு இணங்க முகநூல் நேரலையில் வந்ததாக தெரிவித்த வைத்தியர் வணக்கம் தெரிவித்த பின்னர் பேசவில்லை. பதிவை மட்டும் முகநூலில் இட்டிருந்தார். அவரது முகநூல் பதிவில் சொல்ல எவ்வளவோ இருக்கின்றது, வாய்கள் கட்டுப்பட்டுள்ளன, ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். என் இனத்துக்காகவும் என் நாட்டிற்காகவும் தங்களை அர்ப்பணித்து மற்றவர்களை நினைத்த வண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். என்னை நோக்கி எறியப்படுகின்ற ஒவ்வொரு கற்களையும் மலையாக அடுக்கிக் கொண்டு வாழ்க்கையில் என் லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். எனது கனவுகளையும் எனது சந்தோஷத்தையும் என்னையுமே கடைசியில் இழந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். நடமாடும் சுதந்திரத்தை கூட கேள்வி ஆக்கிக் கொண்டேன். கண்ணீருக்குள் ஆனந்தமாக இருக்க பழகிக் கொண்டேன். தனிமையும் சுகம்தான் என்பதை சொல்லித் தந்து விட்டார்கள். சாக துணிந்தவனுக்கு தூக்குமேடை பஞ்சு மெத்தை என்பார்கள் என பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த முகநூல் நேரலை உட்பட பதிவினை லட்சக்கணக்கானோர் பார்வையிட்டுள்ளதுடன் பகிர்ந்தும் வருகின்றனர்.